அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெற்றிகரமாக TNPSC Group 4 exam எழுதி முடிச்சிட்டிங்க. முடித்து வந்த உடனே எல்லோரும் என்ன பண்ணுங்க அப்படின்னா, நம்ம எத்தனை கொஸ்டின் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக ப்ரைவேட் ஆன்சர் கீ வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரப்படாதீங்க. ஏன் அப்படின்னா ப்ரைவேட் ஆன்சர் கீக்கும் நம்ம அஃபீஷியல் TNPSC answer கீக்கும் ஸ்லைட், அதாவது டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும்பா. டிஃப்ரென்ஸ் எவ்வளோ சார் இருக்கும்? ஒரு 5லேருந்து 10 கேள்வி வரைக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும்பா, கண்டிப்பாக வந்து இருக்கும்பா. சரியா? இப்போ நீங்கள் ப்ரைவேட் ஆன்சர் கீ பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து ஒரு 170 கேள்வி வந்து வரலாம். சரியா? 170 வந்தோன்னா ஆஹா நம்ம வந்து 170 எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அஃபீஷியல் ஆன்சர் கீ வர்றப்ப அது 160 மாறிடும். சரியா? கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ அப்ஸ் அண்ட் டவுன் வந்து இருக்கும். அதனால் பொறுமையாக வந்து இருங்க. பொறுமையாக இருந்துட்டு அஃபீஷியல் ஆன்சர் கீ 1 வீக்கில் வந்து விடுவாங்க. அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டால், இந்த அஃபீஷியல் ஆன்சர் கீக்கும் உங்களோட கொஸ்டின் பேப்பரையும் வச்சு நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் குறிச்சிட்டு வந்திருக்கணும், எக்ஸாமில் நீங்கள் வந்து குறிச்சிட்டு வந்திருக்கணும், அதை வச்சு நீங்கள் செக் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் நீங்கள் வந்து போட்டிருக்கீங்களோ அதை வச்சு நம்மளுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்கப்பா. அடுத்த எக்ஸாம் வந்து வரப்போகுது. 28ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா குரூப் 2 கால்ஃபர் வந்து வரப்போகுது. அடுத்தது தயாராகணும்ல, அதுக்கு கொஞ்சம் ஒரு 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 2-3 நாளாவது ஃப்ரீயாக விடுங்க. இப்போவே போட்டு எதுக்கு மண்டையை போட்டு வந்து பிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஒவ்வொரு வீடியோவாக அது நீங்கள் வந்து பார்ப்பீங்க, இல்லைன்னு சொல்லலை, பட் ஃப்ரீயாக விட்டுருங்க. ஒரு 2 நாள் ஃப்ரீயாக விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அஃபீஷியல் ஆன்சருக்கு ஒரு 1 வீக்கில் வந்து விடுவாங்கப்பா. அந்த அஃபீஷியல் ஆன்சருக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி குரூப் 4 எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் தமிழ் மேக்ஸ் ரெண்டுமே வந்து ரொம்ப எளிமையாக தான் கேட்டிருந்தாங்க. ஜிஎஸ் மட்டும் தான் மாடரேட்டாக வந்து கேட்டிருந்தாங்க. ஜிஎஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா படித்தவங்க மட்டும் தான் வந்து நல்லா அட்டன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கேட்டிருந்தாங்க. சரியா? தமிழும் மேக்ஸும் வந்து மேக்ஸ்லாம் வந்து ஈஸியாக தான் கேட்டிருந்தாங்க. தமிழ் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது புக் வைஸாக நியூ புக் மட்டும் படிச்சுட்டு போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஆப்பு தான். நீங்கள் சிலபஸ் வைஸாக நீங்கள் படிச்சுட்டு போனீங்க அப்படின்னா சிலபஸ் வைஸாக படிச்சுட்டு ப்ளஸ் பழைய கொஸ்டின் நிறையா பார்த்துருந்தாலே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தமிழில் வந்து நிறையா மதிப்பெண்கள் வந்து வாங்க முடியும். சரியா? அதே மாதிரி நம்ம போட்ட வீடியோக்கள் கிட்டத்தட்ட தமிழுக்கு வந்து பழைய வினாக்கள் வந்து கிட்டத்தட்ட 30க்கு மேலே நம்ம வந்து போட்டோம். அந்த வீடியோக்கள்லாம் உங்களுக்கு வந்து பயனுள்ள வகையில் இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டை வந்து போட்டு விட்ருங்க. சரியா? நம்ம அடுத்த கட்டத்துக்கு வந்து ரெடி ஆகணும். அடுத்து குரூப் 2 வருது இல்லையா, அதுக்கு வந்து நம்ம வந்து ரெடி ஆகணும். ஓகேவா? ஓகே, நன்றி.